அதன் பிறகு
திரேதாயுகத்திலே 1000 புத்திரகாமேசி யாகம் செய்த தசரத சக்கரவர்த்திக்கு ராமனாக பிறந்து சீதாதேவியை மணந்து ராமநாதிகளை கருவறுத்து அவன் தம்பி விபீஷணனுக்கும் பட்டம் அளித்தேன்.
செய்த அதன் பிறகு துவாபரயுகம்.
இது நாயகம் வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது பிள்ளையாக கண்ணன் என்ற பெயரோடு பிறந்து ஆயர்பாடியிலே அசோதையின் முற்றத்திலே கண்ணனாக வளர்ந்தேன்.
ஆமா.
ஹரிஹரி முகுந்தா அச்சுதா நந்தா நந்த நந்தனா தானி நந்தனா ஏய் புண்டலவாடா வெங்கட்ரமணா கோபாலா.
மாதவா,
ஏ பையா, ஏ வெங்கடேசா, ஏ பையா, உங்க கூப்பிட்டாங்க. ஏ உங்க அக்கா கூப்பிட்டுறா. ஏதோ ஒரு அக்கா கூப்பிட்டு ஏ பையா, ஏ உன் பொண்டாட்டி, பொண்டாட்டி கூப்பிடுறாடா. ஏ வெங்கடாசா, ஏ பங்காளி, ஏ பையா, ஏ வெங்கடாசா, ஏ உன் கூட்டா கூப்பிடுறாங்க.
என்னடா பாக்குற?
யாரோ கூப்பிட்டாங்க.
கேள பங்காளியா?
யாரா? என்ன பண்ண தொங்கிட்டேன்.
ஏய்,
போய் சாமியால நின்னு கும்பிடுறாடா.
பங்காளியா, நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
ஆ ஏன் என்ன?
எங்க ஊர்ல ஒரு வாரத்துக்கு முன்ன கும்பாபிஷேகம் நடந்துச்சு பாரு.
ஆ ஆமா,
நிர்வாகத்து பொறுப்பு என் தலைமையில போட்டாங்க.
இதான் தரும் கதாச்சு.
தர்மகர்த்தா போஸ்டிங் போட்டாங்க.
ஆ
27 நாள் ராவு மகளும் தூங்காம ஈஸ்வரன் கோயில் வேலை பார்த்துருந்தேன்.
திரா திரா.
நீங்க உடனே நாடகத்துக்கு கூப்பிட்டீங்களா?
ஆமா, ஏய் தூங்கிவிட்ட.
கொஞ்சம் அசந்து தொங்கிட்டேன். தூங்கி போட்டேன்.
ஆஹா
பகவானே, உன் பாதத்துக்கு நான் அநேக நமத்தை கடிக்கிறேன்.
மாதவா, மாதவா, நம்மள கடிக்காத.
ஆண்டவா,
மாதவா, பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
ஆண்டவா. ஆமா,
என்றென்றைக்கும் சுகமாகவே வாழ்ந்திருக்க வேண்டும்.
தினமும் நான் அப்படியே பிரபு நான்
ஆயிட்டு போயேன்.
எனக்கு நல்லா பாக்குறது ஆடி கிடப்பேன்.
மாதவா, சரி போனால் பகட்டும். இச்சபை முன்பாக வந்தேனே, என்னுடைய விளக்கம் சொன்னால் தெரியும்.
சொன்னால் தெரிந்து கொள்வேன்.
மாதவா,
ஆண்டவா,
மாதவா,
ஆண்டவா,
மறை என்றால் என்ன தெரியுமா?
மறை என்றால் பம்ப் செட் மர பிளாட்டினேட் போட்டு டைட் பண்றாங்களா தான் எனக்கு தெரியும்.
டேய், மறை மறை பொருள் இரண்டு.
அது எனக்கு சமாசாரம் தெரியாது.
தெரியாது, சொல்றேன் கேளு. மறை என்றால் என்ன தெரியுமா? நான்கு வேதத்தின் பொருள் மறை.
மறை
எப்படி தெரியுமா? ரிக், யஜூர், சாம, அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தின் பொருள் மறை.
மறை. ஆமா.
அப்படி ஆதியிலே திருப்பார் கடலிலே நான் சயனித்திருக்கும் தருவாயில் என் உந்தி கமலத்தின் வழியாக ஒரு தாமரை வளர்ந்தது.
ஆமா தருவாயில் பூ.
ஆமா, அத்தாமரையின் வழியாக அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
பிறகு அதன் பிறகு யாரு?
அவன் யார் தெரியுமா? அவன் தான் அயன் என்று சொல்லக்கூடிய நான்முகம் படைத்த பிரம்மா.
பிறகு
பிரம்மாவிடத்திலே ரிக், யஜூர், சாம, அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை படைத்து பிரம்மா கரத்திலே கொடுத்து இந்த உலகிலே சிருஷ்டி பரிபாலனம் செய்ய தனித்தேன்.
அடைத்து கொடுத்து பிறகு என்ன செய்தார்?
பிரம்மா என்ன செய்தான் தெரியுமா? முதல் வேதத்திலிருந்து வாசித்தான். அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயமும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியும் உற்பத்தி ஆகிவிட்டது.
ஆகாயமோ அதன் பிறகு
இரண்டாவது வேதத்திலிருந்து வாசித்தான். மரம் செடி கொடிகளை அனைத்தையும் உற்பத்தி செய்தான்.
அதன் பிறகு
மூன்றாவது வேதத்திலிருந்து வாசித்தான். ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரை உள்ள உயிரினங்கள் எறும்பு முதல் 8000 செந்துக்களையும் படைத்தான்.
ஆமா உயிரினங்கள் அதன் பிறகு ஆண்டவா,
மாதவா, நான்காவது வேதத்திலிருந்து வாசிக்க முன்னமே என் செவியின் இடமாக சோமுகாசுரன் குதித்தான். வேதத்தை பறித்தான். ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே குதித்து மறைந்தான். வேதத்தை பறிகொடுத்த பிரம்மாவோ அழத் தொடங்கினான்.
ஆமா, என்ன செய்துங்க?
நான் என்ன செய்தேன் தெரியுமா? முதல் முதலாக எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம். மச்சம் என்றால் என்ன தெரியுமா? முதல் முதலாக எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம்.
ஆமா.
மச்ச அவதாரம் எடுத்தேன். ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே குதித்தேன்.
குதித்து பிடித்து அடித்து
சோமுகனை பிடித்தேன். அன்னவனை அடித்தேன். வேதத்தை பறித்தேன். மீண்டும் பிரம்மா கரத்திலே ஒப்புவித்தேன். அப்படி திரேதா,
திரேதா, கோபரி
துவாபரி மூன்று யுகங்களிலே மூன்று அவதாரங்கள் எடுத்தேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
திரேதா யுகத்திலே நரன் நாராயணனாக பிறந்து 1000 சிரம் 2000 தவசகுண்டலம் படைத்த தாராசுரனை கொன்றேன்.
பிறந்து அதன் பிறகு
திரேதாயுகத்திலே 1000 புத்திரகாமேசி யாகம் செய்த தசரத சக்கரவர்த்திக்கு ராமனாக பிறந்து சீதாதேவியை மணந்து ராமநாதிகளை கருவறுத்து அவன் தம்பி விபீஷணனுக்கும் பட்டம் அளித்தேன்.
அதன் பிறகு துவாபரயுகம்.
இது நாயகம் வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது பிள்ளையாக கண்ணன் என்ற பெயரோடு பிறந்து ஆயர்பாடியிலே அசோதையின் முற்றத்திலே கண்ணனாக வளர்ந்தேன்.
ஆமா
மாதவா, அப்படி வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்து கண்ணனாக வளர்ந்தேனே, எப்படி தெரியுமா?
எப்படி ஆண்டவா?
மாதவா, கண்ணன் மணி வண்ணனாய் வந்தேனே, அருள்மணிய கருள்
கண்ணன் வழி வல்லனாய் வந்தேனே, அருள்மணிய கருள் தந்தேனே.
மாதவா, அப்படி வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்து
ஆண்டவா,
பிறந்து
ஆயர்பாடியிலே அசோதையின் முற்றத்திலே கண்ணனாக வளர்ந்தேன்.
வளர்ந்து ஆண்டவா,
மாதவா, அப்படி இருந்தாலும் அப்படி முதன் முதலாக கண்ணனாக பிறந்து முதன் முதலாக அம்மான் கம்சனை கொன்றேன்.
பிறந்து தாய் மாமனை கொண்டு
ஆமா, அப்படி இருந்தாலும் மாதவா, இன்னும் நான் எப்படி வருகிறேன் தெரியுமா?
இருந்தாலும் ஆண்டவா, எப்படி?
நான் மாபலி சக்கரவர்த்தி,
மாவலி சக்கரவர்த்தி மனதை அடக்கி வைக்க,
மாபலி சக்கரவர்த்தி
மாவலி சக்கரவர்த்தி மனதை அடக்கி வைக்க.
மாதவா,
சாமி,
மாபலி என்று சொல்லக்கூடிய மன்னன் நான் என்று ஆணவம் கொண்டு தேவர்களை எல்லாம் இம்சித்தான்.
ஆமா, ஆஹா, ஆஹா,
அன்னவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்று திரு வயோதினாக சென்று, மாபலி, உம் இனத்திலே எனக்கு 3 அடி மண் தியானம் வேண்டும் என்று கேட்டேன்.
ஆமா, ஆமா, ஆஹா, ஆமா,
3 அடி மண் தியானம் தானே, கோட்டையின் முன்புமாக சென்று வேண்டியதை அளந்து எடுத்துக்கொள் என்று மாபலி தெரிவித்து விட்டார். நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்துங்க?
அன்னவருடைய ஆணவத்தை அடக்க சென்றேன் அல்லவா?
ஆமா,
கோட்டையின் முன்புமாக சென்றேன், விஸ்வரூபம் எடுத்தேன். அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தை ஓரடியாகவும் பிண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமியை ஓரடியாகவும் அளந்தேன்.
ஆமா, ஆஹா, எத்தனை ஆச்சு?
எத்தனடி ஆச்சு?
நீங்களே சொல்லுங்க.
எத்தனடி 2 அடி அளந்து விட்டேன். மாபலி மூன்றாவது அடி கிடமைங்க என்று கேட்டேன். மூன்றாவது அடி கிடமில்லாமல் திகைத்த மாபலி என்ன தெரிவித்தான்?
என்ன தெரிவித்தார்?
சுவாமி, என்னுடைய ஆணவம் அழிந்தது, என்னுடைய சிரமையே பிரதானம் என்று சிரம் தாய்த்தான். நான் என்ன செய்தேன்?
என்ன செய்துங்க?
என்னுடைய வலது கால் பேருளை சிரசில் வைத்து அதல சிதல தராதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய பாதாளம் சேர்த்து ஆணவத்தை அடைக்கிறேன்.
அங்க வச்சுங்க, வச்சுங்க, அடைக்கிட்டீங்க.
ஆமா, இன்னும் நான் எப்படி வருகிறேன்?
எப்படி வரீங்க?
மாதவா, மாதவா, மாதவா,
பகவானே, இந்த தாய் முகா உன்னை தேடி ஏழு மலைக்கு நாடி வருது.
உண்மைதான்.
உண்டி உண்டியா பணத்தை தூக்கி மேல கொட்டுது.
ஆமா
கழுத்துல கிட்ட அறுத்து போத்து, மூக்குல கிட்ட புடிங்கி போத்து. ஆனா பகவானே, இந்த உண்டிகளை நீ கொண்டு போல.
மாதவா, என்னுடைய திருநாமத்தை உச்சரித்து நீ சென்று வாடா. உன்னுடைய உண்டிகள் மலை போல் குமிந்து விழுந்தா போடா.
ஊர்ல ஊர்ல இருக்கிற பொண்டாட்டிக்கு எல்லாம் இருக்க உண்டியில போடுறாங்களே.
உன் பொண்டாட்டி டாக்டருக்கு போல
டேய், பெண்கள் எல்லாம் தன்னுடைய கணவன் உயிர் நிலைத்து இருக்க வேண்டும் என்று.
ஓ, தன்னுடைய கணவனுக்கு ஏதாவது உடல் நலம் குன்றி விட்டார்.
ஆமா, அதனால்
ஏழ்மலையானே, என் மாங்கல்யத்தை காப்பாற்றி தந்தனா உனக்கு நான் மாங்கல்யம் காணிக்கா போடுறேன்.
ஆமா அப்படின்னு வேண்டுதல் செய்யறாங்க. அதான்டா காணிக்க.
போட்டாலும் போட்டுடுங்க நாராயணா.
மாதவா, அப்படி இருந்தாலும் இந்த துவாபர யுகத்திலே
சாமி, ஆமா, ஆஹா,
கௌரவரும் பாண்டவரும் சூது பகடையாடி நாடு நகரத்தை தோற்றார்கள் பாண்டவர்கள்.
ஆமா,
தோற்று 12 வனம் ஓராண்டு அஞ்ஞாதம் கழித்து வந்தார். பாண்டவருக்கு பாதி பாகத்தை தருவேன் என்று துரியன் எச்சரித்து விட்டார். அந்த கட்டளையை சிறமேற்கொண்ட, அப்படி கட்டளையை சிறமேற்கொண்ட பாண்டவர்கள் கானகம் சென்று 11 ஆண்டு 11 மாதம் 3 நாள் கழித்து விட்டார்கள். இப்போது பாண்டவர்கள் இருக்கக்கூடிய இடம் காமிகா வனம்.
ஆமா,
இந்த காமிகா வனத்திலே இருக்கக்கூடிய 27 நாட்களை கழிக்க வேண்டும்.
ஆமா,
காமிகா வனத்திலே வெறும் பாலைவனம்.
ஆமா,
இந்த பாலைவனத்திலே என்ன செய்வது, எதை புசித்து உயிர் வாழ்வது என்று உண்ண உணவில்லை, அருந்த ஜலமில்லை, மிக்க நிழலில்லாமலும் பாண்டவர்கள் காமிகா வனத்திலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படின்னு அன்னவருக்கு
அண்ணவர்களை சென்று காட்சி தர வேண்டும்.
அப்படி
புறப்படு போகலாம்.
மாதவா, பாண்டவர்கள் என்னை நினைத்து துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வந்து விட்டார்களா? ஆகட்டும்.
எங்கே வராமல் வந்து விடுவாயோ?
உண்மைதான். எழுந்திருப்பா. மத்ரா. வாழ்க வாழ்க.
மாமா, இங்க பார்த்தாயா?
புரியவில்லை. என்னது?
இந்த வனத்தை பார்த்தாயா? உண்ணப்படவில்லை, இருக்க இடமில்லை,
ஆமா, உண்மைதான், உண்மைதான்.
ஒரு வட்டம் காண கிடையாது.
உண்மைதான்.
மாமா, அப்படி துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகரங்களை இழந்து 11 வருடம் 11 மாதம் 3 தினங்களாக அடர்ந்த கானகத்தில் உண்ண உணவில்லாமல் இருக்க இடமில்லாமல் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான். ஆமா.
எங்களை பார்த்து சுகமாக வாழ்வா என்று வாழ்த்துகிறாயே மாமா.
எப்படி நாங்கள் வாழ்வது? கோபால
இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களை பார்த்து சுகமாக வாழ்வாய் என்று ஏளனம் செய்கிறாயே, என்னையா இது?
பாதத்தை பணிந்தால் சுகமாக வாழ் என்று வாழ்த்தினேன். இருந்தாலும் ஆமா, இருந்தாலும் இது வந்து காமிகா வனம்.
உன்னுடைய குணம் அப்படி. இந்த சமய அவனத்தில்
இந்த காமிகா வனம் எனும் பாலைவனமாக காட்சியளிக்கும்.
ஆமா
இருக்கக்கூடிய 27 நாட்களை இதில் நீங்கள் சுலபமாக கழிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு உபாயம் இருக்கிறது.
என்றால் என்ன உபாயம் மாமா?
மைத்ரா, அதற்கு என்ன உபாயம் தெரியுமா?
மாமா சொல்லுங்க, சொன்னாதான் தெரியும்.
இதற்குண்டான உபாயத்தை என்னுடைய தங்கை பாஞ்சாலியிடத்தில் தெரிவிக்கின்றேன்.
அப்படியானால் எங்களுக்கு வேலை இல்லை, தம்பி மகளுக்கு
உங்களுக்கு எதுவும் வேலை கிடையாது, யாருக்கும் எந்த வேலையும் கிடையாது.
ஏண்டா காவலா? காவலா? மாமா சொல்லக்கூடிய வார்த்தை
மாமா சொல்ல மந்திரம்.
பயமாக அல்லவா இருக்கிறது.
இது என்னத்துக்கு
அந்த காமிகாவனத்தை 27 நாட்களை கழிக்க வேண்டும் என்றால் எனக்கும் வேலை இல்லையா?
ஆமா, தம்பிமார்களுக்கும் வேலை கிடையாது.
இந்த தம்பிமார்கள் 4 பேருக்கு வேலை கிடையாது.
பகவான எங்க 4 பேரும் விட்டுருக்கோங்க மகாராஜா.
ஆமா ஆமா, டேய், நீ தாண்டா முக்கியமா போக கூடாது.
இவரோட சேர்த்து 5 விட்டுரு. ஏன் நான் போக மாட்டேனா? நான் கையால ஆகாத பையன் நினைச்சுக்கிறேன்.
டேய்,
மாமா, அப்படி எங்களை ராஜாக்களால் ஆகாத வேலை என்ன வேலை?
உங்களால் அனைத்தும் முடியும். இருந்தாலும் இந்த வேலை என் தங்கை பாஞ்சாலியால் மட்டும்தான் முடியும்.
அப்ப பொம்மையாட்டி நம்பி வேலை கொடுக்குற பகவானே, நீ எங்களை நம்பி கொடுக்க மாட்டேங்கிற.
அதனால் நீ சென்று என் தங்கையை அழைத்து பிறகு அதனிடம் தெரிவிக்கிறேன்.
மாமா, தங்கைக்கு எந்த விதமான ஆபத்தும் நேர்ந்தது.
எந்த குறையும் வராது, நான் இருக்கிறேன்.
உன்னை நம்பி உன்னுடைய தங்கையை அனுப்பி வருகின்றேன்.
புறப்படு புறப்படு.
27 நாட்கள் கழிப்பதற்கு வழிமார்க்கங்களை எங்களுக்கு நிச்சயித்து தர வேண்டும்.
அப்படியாகட்டும். புறப்படு புறப்படு புறப்படு.
கோகுலத்தில் ராமனியே கோபால கண்ணா, கோபால கண்ணா, உன்னை கோரினேன் அண்ணா. வந்தவர்கள் துயரை தீர்த்த பாண்டுரங்கனே, வந்தவர்கள் துயரை தீர்த்த பாண்டுரங்கனே, பாண்டுரங்கனே என் பார்வையில் மாமா.
ஏண்டா அறிவு, எங்கடா எங்க அண்ணன்? எங்க அண்ணன் எங்கடா?
உனக்கு கண்ணுக்கு தெரியல.
தெரியலடா.
ஏமா போய் ஒண்ணு விட்டுட்டு தெரியலன்றியாமா?
அண்ணா,
தங்கா.
அந்த குலத்தை பறக்க அண்ணா உன் பாதமே அடிபணிந்தேன் நான். அந்த அரக்கர் குலத்தை பறக்க செய்த அண்ணா உன் பாதமே அடிபணிந்தேன் நான். கருடன் மீதிலேறி காரணமா வந்தவா பாத கமலங்களுக்கு அண்ணா உந்தன் திருமலரடி ஓடி வந்தவா. ஆனா உந்தன் திருமலர் ஓடி வந்தவா. ஆனந்த கோடி வந்ததான் பாதவே சந்தனா.